Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
ஒரு இனிய அறிமுகத்துக்காக வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்க வாழ்க்கையில் நீங்க சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்க ஜாதகப்படி பூரண நிம்மதி பெறுவதற்காக வழிகாட்டுவதற்கு நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், வைகாசி விசாகம் வரவிருக்கு. அன்றைய தினம் முருகருடைய பரிபூரண அருள் எங்க எல்லாருக்கும் கிடைக்கணும். அதுக்குன்னா நாங்க என்ன பண்ணணும்?
மா, முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். இந்த காலையில் நேரத்தில் அற்புதமான முருகனுடைய பெயரோடு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறீங்க. வைகாசி விசாகம் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வருதுமா. முருகப்பெருமானை குறி பிறந்த நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம். ஏன் வைகாசி விசாகத்துக்கு அப்படி ஒரு பெருமைனா, அவர் பிறந்த நட்சத்திரம்.
ம் ம்
அந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது ஆறு நட்சத்திரங்களுடைய ஒரு கூட்டுமா.
சரி,
அதனால தான் முருகனை ஆறுமுகன் அப்படின்னு சொல்றோம். நம்ம வீட்டில் ஒரு கல்யாண தடை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைகாசி விசாகத்திலே விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் கைகூடும்.
கை கூடும்.
ஒரு வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம்னா முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு காவடி எடுத்தால் வேலை கிடைக்கும்.
ஓ
அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் தீராத நோய்கள் இருந்தால் அன்னைக்கு முருகனுக்கு பால் குடம் எடுக்கணும், தீராத வியாதிகள் தீரும். அப்படி வைகாசி விசாகத்துக்கு என்று அற்புதமான பெருமைகள், அற்புதமான நாள். அந்த நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபடணும். அதுவும் இந்த ஆண்டு எப்படி சிறப்பாக வருதுன்னா, புதனும் குருவும் சேர்ந்து மிதுன ராசியில் இருக்காங்க.
ம்
அப்படி இருக்கிற போது அந்த விசாக நட்சத்திரம் வரக்கூடிய நாள் மிகச்சிறப்பு வாய்ந்தது. இப்போ மிதுனத்தில் இருக்கார் குரு பகவான்.
சரி,
அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வைகாசி விசாகத்தை அந்த முருகப்பெருமானை வழிபடுகிற போது என்ன நோக்கத்துக்காக வழிபடுறீங்களோ அந்த நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும். முருகனுக்கு பால் குடம் எடுங்கள், காவடி எடுங்கள், விரதம் இருந்து அவரை வழிபடுங்கள். அறுபடை வீடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் அங்கு சென்று வழிபடுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய இன்னருள் இந்த வைகாசி விசாகத்திலே நீங்கள் வழிபடுவதன் மூலம் உங்க குடும்பங்களுக்கு கிடைக்க போது நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், நல்ல பதவி, உயர்ந்த புகழ் எல்லாம் உங்களை தேடி வர அந்த முருகப்பெருமான் அருள் புரியும் அற்புதமான நாளாக வைகாசி விசாகம் அமையப் போகிறது.
ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
எங்கள் பேர் புனிதா, வேலூர்லேருந்து பேசுகிறோம்.
ம், எந்த ஊர்ல இருந்துமா? சரி, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பேர் ஐயப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
ம் சரிம்மா, தேதி மாதம்?
ஏ தேதி பதினாலு ஏழாவது மாதம்.
ம் பதினாலு ஏழு தொண்ணூத்தொன்பது.
ஆமாம், காலையில் காலையில் புதன்கிழமை காலையில் ஆறு பத்துக்கு.
பிறந்த நேரம் ஆறு பத்து ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கடகராசி, பூச நட்சத்திரம், லக்னம் தெரியலங்க.
ம் சரி சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
வேலை சரியாக அமைய மாட்டேங்குது. ஒரு பத்து நாள் வேலை செஞ்சால் வேலை போயிடுது, வேறு இடத்துக்கு போகிறோம்.
சரி சரிம்மா,
அதனால் வேலை விஷயமா கேட்கணும்.
வேலைக்காக கேட்குறீங்கம்மா. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஆ ஆ வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. ஐயப்பனுடைய ஜாதகம் கடக லக்கணம் கடக ராசியில பிறந்திருக்காருமா.
ஆ
தம்பிக்கு வந்து என்னன்னா ஒரு மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கு.
ஆ
சரிங்களா? அவர் வந்து அவர் ஜாதகத்தில் புதன் வேற வக்கரமா இருக்காரு.
ஆ
மனக்குழப்பம் ரொம்பவே தெரியுது.
ஆ ஆ.
படித்த படிப்பு ஒன்று, ஒரு ஒரு பாடம் படிச்சாருன்னா அடுத்து வேற ஒரு பாடம் படிச்சிருப்பார். இப்படிலாம் ஒரு அமைப்பு இருக்குது. சம்மந்தம் இல்லாத படிப்புகளுக்குள்ள கொண்டு போகும். வாழ்க்கையில் அவர் செட்டில் ஆகிறதுக்கு முதல்ல இவர் என்ன செய்யணும்னா துர்க்கை வழிபாடு செய்யணும். உக்கிரமான பெண் தெய்வங்கள் என்ன இருக்கோ அந்த பெண் தெய்வங்களெல்லாம் வழிபாடு செய்யணும். இப்போ அவருக்கு கேது திசை நடக்குது. இப்பதான் ஆரம்பிக்கிறது கேது திசை. இன்னும் ஏழு ஆண்டுகள் இருக்கு. கடுமையாக உழைத்தால் இவர் வாழ்க்கையில் மிக உயர்வுக்கு வரலாம். அதற்கு துர்க்கை வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வர சொல்லுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் பாண்டியம்மா. என் தங்கச்சி பையனுக்காண்டி கேட்குறேன்.
சரிம்மா, அவரோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ம் அவன் அவன் பேர் ஜெய் ஹரிஷ்.
ம்
மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
மூணு ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாம்.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
பிறந்த நேரம் இரவு ப பத்தரை மணி.
பத்து முப்பது பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்கணம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவருக்கு எப்போ மேரேஜ் ஆகும்? இவ்வளோ வருஷம் ஆச்சு, இன்னும் கல்யாணமே ஆக மாட்டேங்குது மேடம். பொண்ணு சரியாகவே மாட்டேங்குது.
சரிம்மா, திருமண தடையா இருக்கு, அதுக்காக கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாங்க மேடம்.
கவலைப்படாதீங்கம்மா, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
சரி, வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நான் சென்னையிலேருந்து அழைக்கிறேன்.
ஆ சரி, அவங்க எந்த ஊரில் இருக்காங்க? உங்கள் தங்கச்சி பையன்
அவங்களும் சென்னையிலேருந்து தான் இருக்காங்க.
சென்னையில் இருக்கிறவங்கம்மா. ஒரு முறை நானும் சென்னையில் நங்கநல்லூரில் தான்மா இருக்கேன்.
ம்
ஒரு முறை நேரில் வந்தால் இந்த ஜாதகத்தை பற்றி விவரங்களை பேச முடியுமா?
சரி
இது என்னன்னா இந்த ஜாதகத்தில் பல சிக்கல்கள் இருக்குமா.
சரி
சுக்கிரன் ராகு சேர்க்கையுடைய ஜாதகம்.
சரி.
இப்படி இருக்கக்கூடியவங்க நீங்கள் யாருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது.
ம்.
திருமணம் நடைபெறுவது பிரச்சனை இருக்கும். இல்ல திருமண வாழ்க்கையில் அவங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கட்டிய மனைவி வந்து ஒரு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, என்னையா அவர் வீட்டுக்காரர் என்னை புரிஞ்சுக்கிடவே இல்லையே அப்படிம்பாங்க. கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க. ஆண்கள் ஜாதகத்தை இப்படி சுக்கிரன் ராகு இருக்கிற போது இப்படி பிரச்சனைகள் வருகிறது. ஆகவே இந்த பிரச்சனைகளை நீக்குவதாக நம்மளுடைய பரிகாரங்கள் அமையணும். எப்பொழுது திருமணம் என்பதை தோஷங்கள் நீங்கினால் திருமணம் என்ற ஜாதகத்தில் இருக்கிறது. நேரில் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஆகவே சென்னையில் என்னை ஒரு முறை முன்னனுமதி பெற்று நேரில் சந்தியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம், உங்க பேர் சொல்லுங்க.
சிதம்பரத்துல பேசுகிறேங்க.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையன் பையனுக்கு பேசுகிறேங்க கேட்குறேங்க.
சரிம்மா, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஒன்று ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு.
ஒன்று ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு.
ஆ
பிறந்த நேரம்
ஒன்று நாற்பத்தஞ்சு
ஒன்று நாற்பத்தஞ்சு. இரவா இல்லைன்னா மதியமாமா?
நைட்டு, இரவு இரவு ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஒன்று நாற்பத்தஞ்சு ஏஎம் வரும்.
ஆமாங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி சித்திரை நட்சத்திரம் நட்ச சித்திரை சித்திரை நட்சத்திரம், துலா ராசி, மிதுன லக்கணம்.
ம் சரி, மிதுன லக்னம். என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
ஆ கல்யாணம் தாங்க.
திருமணத்திற்காக கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பையனோட பேர் என்ன?
வினோத்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
தம்பி இப்போ என்ன வேலையில் இருக்காருமா?
சுயமாக கடை வச்சுருக்காங்க.
சரிங்கம்மா. இந்த ஜாதகத்தில் எதுக்காக இந்த கேள்வியை கேட்குறேன்னம்மா, தம்பி பிறந்திருக்கிறது மிதுன லக்கணம்.
ஆ
அவருக்கு வந்து கடுமையான ஒரு சர்ப்ப தோஷத்தில் இந்த ஜாதகம் மாட்டிக்கிட்டு இருக்கு.
ஆ
சுக்கிரன் நீச்சமா இருக்காருமா.
ஆ
கல்யாணத்தை தரக்கூடிய கிரகம் வந்து ஜாதகத்தில் ரொம்ப பாதிப்பா இருக்கு.
ஆ
அதுக்கு அப்போ திருமண தடைன்னு ஜாதகத்தில் தெரியுது. சரி, ரொம்ப முயற்சி பண்றீங்க நீங்க, ஆனாலும் கூடி வர மாட்டேங்குது, வேதனையில் இருக்கீங்க, என்னால் புரிஞ்சுக்கிட முடியுது.
ஆமாங்க.
என்ன சிக்கல் இதில் பார்த்தீங்கன்னா, தம்பியுடைய தொழில் அவர் வேலை என்பது பெண் வீட்டாருக்கு திருப்தி தரல.
ஆ.
இவருக்கு ஏன் திருமண தடைன்னு புரிஞ்சுக்கோங்க. அவருடைய தொழில் வருமானம், அவருடைய வேலை வருமானம் பெண் வீட்டாருக்கு திருப்தி தருவதாக இல்லை. அதுதான் இவருக்கு வந்து திருமண தடைக்கு காரணம். ஆகவே இவருடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வழிமுறைகளில் இறங்கி அதிக வருமானம் வருவதுதான் இவருக்கு விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு வழி பிறக்கும். என்ன செய்யலாங்க, நாங்கள் எந்த சாமியை கும்பிட்டா எங்களுக்கு வழி பிறக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு பாத யாத்திரையாக நடந்து சென்று அவளை வழிபாடு செய்கிறோம். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை அமாவாசை என்று வழிபடணும். என்ன செய்யணும், வீட்டிலிருந்து பாதன அவள் அவளை நடந்து பாத யாத்திரையாக நடந்து சென்று அவளை வழிபாடு செய்வது என்பது இவருக்கு நல்ல பலனை கொடுக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் ரகு மேடம்.
ஓகே சார், எந்த ஊர்லேருந்து?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மேடம்.
ம் ஆறு ஒன்பது அறுபத்தாறு.
ஆமாம் மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் காலை ஒன்பது முப்பது மேடம்.
ஒன்பது முப்பது ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லுங்க சார்.
ராசி மேஷ ராசி, கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம், துலாம் லக்னம் மேடம்.
ம் சரி, துலாம் லக்னம். சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
என்னுடைய கேள்வி, சனி தசை இப்போ நடக்கணும், அதுக்கான பரிகாரம் ஐயா கிட்ட கேட்கணும் மேடம்.
சரி, கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
சென்னையில் எங்க இருக்கீங்க?
சென்னையில் அரும்பாக்கத்தில் இருக்கேன் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது உங்களுக்கு வந்து துலா லக்கணம் பாருங்க. துலா லக்கணத்துக்கு நன்மையை தரக்கூடியவன் சனி பகவான், சரிங்களா?
சரிங்க சரிங்க.
உங்களுக்கு சனி தசை ஆரம்பிக்க போகுது. அந்த சனி பகவான் எப்படி இருக்காருன்னா ஆறாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறார். அப்போ அந்த கிரகம் வக்கரமா போனதுல நமக்கு ஒரு சிக்கல் வருது.
சரிங்க.
என்னடா இது கிரகம் வக்கரமா இருக்க, நல்லா இருந்துச்சுன்னா உதவி செய்யுமேன்னு நினைக்கிறீங்க. அந்த கிரகம் வக்கரமா இருக்கும்போது அதுக்கு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது அர்த்தம்.
ஆமாம் ஐயா.
அப்ப என்ன செய்யலாம் நம்ம அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளணும்.
ஆமாம் ஐயா.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு பன்னிரெண்டு முறை அடிப்பிரதட்சணம் பண்ணுங்க. ராம மந்திரங்களை சொல்லணும். ஆஞ்சநேயர் கோயிலில் போய் ஆஞ்சநேயா போற்றிங்கிறத விட ராம ராம நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். இது உங்களுக்கு வாழ்க்கையில நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை, சனி திசை அற்புதமான பலன் தர ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ சார் வணக்கம். நான் குடியாத்தத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
உங்க பேர் சார்?
என் பேர் கோவிந்தராஜ் சார்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக என்னுடைய இது ஒரு அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, மகர லக்னம்.
ம் சரி, உங்களுடைய டேட் of birth சொல்றீங்களா?
என்னுடைய date of birth இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மாலை ஆறு மணி.
ம் ம் இருபத்தொன்று எட்டு எழுபத்தஞ்சு.
ஆமாங்க மேடம், இருபத்தி ஒன்று ஆகஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மாலை ஆறு மணிக்கு,
ம் சரி, ஆறு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் இப்போ சொல்லுங்க.
ஆறு பிஎம். ராசி வந்து கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம், மகர லக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
மேடம், எனக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை மேடம்.
சரி,
அது என்ன மாற்றம் வேணும்?
அதுக்காக கேட்குறீங்க, தொழிலுக்காக கேட்குறீங்க.
ஆமாங்க மேடம்.
கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
Okay madam.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க ஜாதகம் வந்து நீங்க மகர லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்க ஜாதகத்தில் குரு வக்கரம், சுக்கிரன் வக்கரம், இப்படி இந்த கிரகங்கள் வக்கரமாக இருந்து கொண்டு உங்க வாழ்க்கையில பாதிப்புகளை கொடுக்குது, எனக்கு புரிஞ்சுக்கிட முடியுது. இரண்டாவது விஷயம், ஏழரை சனி வேற நடக்குதுயா.
ம்
உங்களுக்கு வந்து இந்த போக்கு சனி, இது போற போக்கில் அவர் நன்மையை செய்வார்.
ஆமாங்க.
ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களே, அந்த தொழில் ரீதியாக ரொம்ப வேதனைப்பட்டீங்க.
ம் ஆமாங்க சார்.
இப்போ ஒரு மாற்றம் உருவாகணும்.
ஆமாம்.
இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க குபேரர் இருக்கார் பாருங்க. நம்ம நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? இப்போ நீங்க சென்னையில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரத்னமங்கலத்திலேயே குபேரன் கோயில் இருக்கு. குபேரனை சென்று வழிபாடு செய்யுங்கள்.
இல்லை சார், நான் குடியாத்தில் இருக்கேங்க சார்.
அப்படி நீ
குடியாத்தம், வேலூர்
குடியாத்தம்.
குடியாத்தத்தில் இருக்கீங்க, உங்க பக்கத்துல எங்க வந்து குபேரன் இருக்கிறார் அப்படின்னு பாருங்க.
டிஸ்ட்ரிக்ட். ம்
குபேர வழிபாட்டை நீங்க செய்யணும்.
சரிங்க சார்.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னா, குபேரனுடைய படத்தை வாங்கி வச்சுக்கணும் வீட்டுல. வியாழக்கிழமை சாயந்தரம் குபேர பூஜையை வீட்டில் செய்யணும், ரகசிய பூஜையாக செய்யணும். அப்படி நீங்கள் வழிபாடு செய்து வருகிற போது அற்புதமான பலன் கிடைக்குவியா. தொழிலில் மிகப்பெரிய வசதி அடைஞ்சவங்கெல்லாம் இந்த குபேர பூஜையை செய்து வெற்றி பெற்றவர்கள். அது குறிப்பாக நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி இதில் அடைகிறாங்க. அதனால நீங்க குபேர பூஜையை செய்யுங்கள் வியாழக்கிழமை சாயந்தரம். அடுத்த ஆண்டு என்னை சந்திக்கிற போது சொல்லுவீங்க, ஐயா ரொம்ப நல்ல வளர்ச்சி தெரியுது அப்படின்னு நீங்க என்கிட்ட சொல்ல போறீங்க. வாழ்த்துக்கள்.
வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்களை பண்றவங்களை வந்து சிகரத்தை தொட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய வாழ்க்கையில சிகரத்தை தொடணும், வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடணும் அப்படின்னா நாங்க செல்ல வேண்டிய கோவில்கள் எங்களுக்காக சொல்லுங்க.
அம்மா, அதுக்கு அற்புதமான கோயில்கள் இருக்கு.
அந்த ஐந்து கோயில்கள் நான் சொல்றேன். அந்த கோயில்களுக்கு போயிட்டீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் பெற்றே தீர்வீர்கள். பிள்ளையார்பட்டிக்கு ஒரு முறை போயிட்டு வந்தா வாழ்க்கையில மாற்றம் வந்தே தீரும்.
சிறப்பு.
இரண்டாவது விஷயம் திருப்பரங்குன்றம் முருகன்.
ம்
உங்க வீட்டில் ஒரு கல்யாண தடை இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கலாம், திருப்பரங்குன்றம் முருகனை போய் கும்பிடுங்க, கிரிவலம் வாங்கள், பெரிய வெற்றி வாழ்க்கையில கிடைக்கும். மூணாவது விஷயமா ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிக்கணும்.
ம்
அவர் தான் மகாலட்சுமியுடைய அம்சம். அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா செல்வ செழிப்பு வாழ்க்கையில வரும். நான்காவது திருவையாறு ஐயாரப்பன் கோயில்.
ம்
அந்த ஐயாரப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எந்த தோஷமாக இருந்தாலும் விலகும், வாழ்க்கை உச்சத்தை தொடும் திருவையாறு ஐயாரப்பன் கோயில்.
ம்
ஐந்தாவது காஞ்சி காமாட்சி. அந்த காஞ்சி காமாட்சி கோயில் அமர்ந்து உங்க செல்வ செழிப்புக்கோ மன நிம்மதிக்கோ எதற்காக நீங்கள் வேண்டிக் கொண்டாலும் காமாட்சியுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது படுவதனால் வாழ்க்கையுடைய உச்சத்தை நீங்கள் தொடுகிறீர்கள். இந்த ஐந்து கோயில்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் நாம் செல்ல வேண்டிய கோயில்கள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
எங்கள் பேர் தெய்வானைங்க சார், குமராபுரத்துலேருந்து பேசுகிறோம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பையனுக்காகங்க.
சரி, அவருடைய பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆ அவரோட பேர் பிரதாப்.
ம்
பிறந்த தேதி இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது.
இருபத்தி ஏழு நாலு தொண்ணூத்தொன்பது.
அஸ்த நட்சத்திரம், கன்னிராசி.
பிறந்த நேரம் சொல்லுங்க. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
செவ்வாய்க்கிழமை நைட்டு பத்து இருபதுங்க.
பத்து இருபது பிஎம். இப்போ சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ம் ஆ கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
பையனுக்கு மேரேஜ் பண்ணணும்.
சரி
இருபத்தி ஆறு, ராகு கேது இருக்குன்னு சொல்கிறாங்க.
சரிம்மா
அதான் கல்யாணம் கூடி வரமாட்டேங்குது, வருது அப்படியே ஸ்டாப் ஆயிடுது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ சார் வணக்கங்க சார்.
உங்க பையனுடைய ஜாதகம் நல்லா இருக்குமா, நீங்க கவலைப்பட வேண்டிய ஜாதகம் இல்லைம்மா. அவர் ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல கேது, எட்டுல ராகுன்னு இருக்கு. அது என்ன கேட்டீங்கன்னா அலர்ஜி கம்ப்ளைண்ட் உடம்புல கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தானே தவிர நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. நீங்க என்ன செய்யணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போகணும். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு உங்க பையனையும் போக சொல்லுங்க. அந்த கோயிலில் போய் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாற்றி கொண்டு வரணும். இதை சனிக்கிழமை செய்யணும். சனிக்கிழமை தோறும் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா விரைவில் திருமண செய்தி வந்துருமா. தெற்கு திசையிலிருந்து மணமகள் அமைவார், மகாலட்சுமியுடைய பெயருடைய பெண்ணாக அமைவாருமா. வேலைக்கு போவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. அந்த பெண்ணால் இவருடைய வாழ்க்கை தரம் உயருமா.
வாழ்த்துக்கள்மா, நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு,
என் பேர் மல்லிகா மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
மானாம்பதி, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், உத்திரமேரூர் தாலுக்கா, மானாம்பதி கிராமம்.
சரிம்மா, மகிழ்ச்சிம்மா. யாருக்கா கேக்குறீங்க?
எங்க பையனுக்காக மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ஆ என்னுடைய பையன் பேரு வி நன்மதிமாறன்.
சரி,
பிறந்த வருடம் பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு.
பதினாலு ஒன்பது தொண்ணூத்தி ஒன்று.
சனிக்கு ஆ பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னு.
சரிம்மா, பிறந்த நேரம்?
சனிக்கிழமை பிற்பகல் ஒன்றுலேருந்து ஒன்று பத்துக்குள்ள.
ம் சரிம்மா. ஒன்றுலேருந்து ஒன்று பத்து பிஎம் வரும்.
அது சர்ஜரி. ஆமாம் மேடம், ஒன்றுலேருந்து ஒ ஆ ராசி விருச்சிக ராசி, நட்சத்திரம் அனுஷம்,
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க. ம் சரிம்மா. லக்னம்?
லக்னம் வந்து இருங்க மேடம். அதுதான்.
சரி, பரவாயில்ல, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
ஆ அவன் வந்து முதல்ல விஏஓ பணி செய்தான் மேடம்.
சரிம்மா.
எங்கன்னா கல்பாக்கம் புதுப்பட்டினத்தில் வேலை செஞ்சான்.
சரிம்மா, என்ன பிரச்சனை இப்போ?
இப்போ என்னன்னா குன்றத்தூர்ல விஏஓ பணியாக மாற்றம் கிடைச்சிது.
சரிம்மா.
மானாம்பதியிலேருந்து அந்த குன்றத்தூருக்கு போகிறதுக்கு மூணு மணி நேரம் ஆகுது மேடம்.
பணியிட மாற்றத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அவ்வளோதானே?
ஆ இல்லை இல்லை, பணியிட மாற்றம் மூணு மணி நேரம் போக வகை இருக்கவே
ம்
அம்மா உங்களுடைய கேள்வி மிக அம்மா உங்களுடைய கேள்வி மிக விரிவாக இருந்ததுன்னா அடுத்தடுத்த நேயர்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியாதும்மா.
கொஞ்ச நாள் தான் போயிட்டு வந்தான்.
அதனால் உங்களுடைய கேள்வி என்னங்கிறத மட்டும் சுருக்கமாக கேளுங்கம்மா.
ஆ எங்கள் பையன் தொடர்ந்து அந்த விஏஓ பணியே செய்யணும் சார். இப்போ அவன் ஒன்னே கால் வருஷமா போகல குன்றத்தூருக்கு.
அதாவதுங்கம்மா உங்களுடைய கேள்வி விரிவாக இருக்கிறது.
ஆ
நீங்கள் ஒரு முறை என்னை நேரில் சந்திங்கம்மா.
ஆ.
உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தோடு நேரில் சந்திங்கம்மா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஹலோ ஹலோ தங்கவேலுமா.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்குமா.
பையனோட பேர் சொல்லுங்க சார், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
கேடி நிகில்.
ம்
இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுமா.
ம் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம், காலையில் அஞ்சு இருபத்தி நாலு.
அஞ்சு இருபத்தி நாலு ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம், சிம்மலக்கணம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
படிப்பு நல்லா படிச்சுட்டு இருந்தம்மா. இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் படிப்பு ஸ்லோவாக இருக்குது.
சரி
எம்பிபிஎஸ் படிக்கிறான்.
சரி சார்.
ஃபஸ்ட் இயர் நல்லா படிக்கிறான், செகண்ட் இயரில் கொஞ்சம் படிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, படிக்கவே மாட்டேன்றான். அதான் கேட்குறேன்.
சரி, கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஓகே, வணக்கம் சார்.
நீங்கள் சொல்லக்கூடிய ஜாதகத்துடைய அந்த நட்சத்திரம் வந்து எனக்கு மூல நட்சத்திரம் காட்டுது. நீங்கள் அனுஷம் நட்சத்திரம் அப்படிங்கிறீங்க. அதனால் கொஞ்சம் சின்ன வேறுபாடு இருக்கியா.
ஆமாங்க.
அதனால் இது என்ன அப்படின்னா உங்களுக்கு பிரசனத்தின் மூலமாக நான் பார்க்கிறேன்.
சரி சரி
இப்போ இந்த பையனுக்கு வந்து அவருடைய படிப்பு நல்லபடியாக அவர் படிப்பை முடிப்பார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
லக்னத்தில் வந்து நமக்கு குரு பகவான் வந்து அமர்கிறார், படிப்பை நல்லபடியாக முடிப்பார். ஆனால் அவருக்கு ஒரு பதட்டம், பாடங்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு பதட்டம் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இந்த பதட்டங்கள் விலகுவதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் அவரை சொல்ல சொல்லுங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட் இயர் பாடங்களும் சரி ஃபோர்த் இயர் வரைக்குமே பாடங்கள்ல கொஞ்சம் சிரமப்படுவார் அப்படின்னு அவருடைய எம்பிபிஎஸ் பாடங்கள் அவர் காட்டுது. அதனால் அவர் விஷ்ணு சகஸ்ரநாமம் அவரை தொடர்ச்சியாக சொல்லி வர சொல்லுங்கள். பதட்டம் நீங்கி படிக்க சொல்லுங்க. அவர் வந்து ஒரு டீச்சரை போல படிக்கிறாரு, ஒரு ஸ்டூடெண்டை போல படிக்கணும். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல அவருக்கு படிக்க தெரியல. ஆசிரியர்களை அணுகி ஒரு அறிவுரை பெற சொல்லுங்கள். வாழ்த்துக்கள்.
சார், காரிய சித்தி அடையணும், எந்த காரியத்தை நாங்கள் தொட்டாலும் அதில் நாங்கள் வெற்றி காணணும், எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
அம்மா காரிய சித்தினாலே முன்னால நிற்கக்கூடிய முழுமுதற் தெய்வம் அந்த கணபதிம்மா.
அந்த விநாயக பெருமானை மனதார வழிபட்டு கொண்டால் ஒரு காரியத்தை தொடங்குறோம்னா காரியத்தில் தடை வராது, காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அப்போ அவர் என்ன பண்ணணும்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு போகணும்.
ம்
போய் அந்த விநாயக பெருமானுக்கு தோற்பு கரணம் போடணும். அவருடைய திருக்கோயிலில் பதினோரு முறை அவரை சுற்றி வரணும். நீங்க பெரிய பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டாம். அருகம்புல் வாங்கி அவருடைய பாதத்திலே வைங்க.
சரி,
அந்த அருகம்புல்லினால் உங்களால் முடிந்தால் அர்ச்சனை செய்யுங்கள். அந்த விநாயகர் கோயிலில் அமர்ந்து மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படி வெளியே வந்துடாதீங்க. சன்னதியில் அமருங்க. உட்கார்ந்து இருந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது உங்கள் கோரிக்கையை சொல்லி மனதார அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். காரிய சித்தியாகணும்னு மனதார வேண்டிக்கிடுங்க. உங்கள் காரியம் கண்டிப்பாக பலிக்கும்.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சித்ரா, சென்னையிலேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணும்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆ பொண்ணோட பேர் லக்ஷ்மி.
ம்
டேட் ஆஃப் பர்த் வந்து பதிமூணு பன்னெண்டு எண்பத்தி ஒம்பது.
பதிமூணு
பன்னெண்டு எண்பத்தி ஒம்பது.
பன்னெண்டு எண்பத்தி ஒன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் ஒன்று பதினஞ்சு
ஒன்று பதினஞ்சு ஏஎம்மா பிஎம்மா?
ஏஎம்.
ஏஎம் ஒன்று பதினஞ்சு.
மீன லக்னம், மீன லக்னம், மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
சார் மேடம், அவங்களுக்கு ரொம்ப பேக் பெயினில் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க.
சரிம்மா,
ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, ஒன்றும் சரியாகலை. ரெண்டு சைல்டு இருக்குது, குழந்தை ஆண் குழந்தை இருக்குது.
ஓகேம்மா.
இப்போ இது என்ன என்ன பிரச்சனை, எதனால இப்போ?
ஆரோக்கியத்தில் தொடர்ந்து பிரச்சனை வந்துட்டே இருக்கு, கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
இப்போ இவங்களுடைய இந்த முதுகுத்தண்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பு தான் இந்த ஜாதகத்தில் தெரியுது. ஒரு முறை காளகஸ்தி சென்று வழிபட சொல்லுங்கள்மா.
ஆ.
காளகஸ்தி வழிபாடு உங்களுக்கு மிக மிக முக்கியம். அப்படி வழிபட்டுட்டு வர சொல்லுங்க. வழிபட்டு இவருக்கு ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு பத்து தான் பாருங்க. இல்லாவிட்டால் திரும்பவும் ஒரு முறை நீங்க தொடர்பு கொள்ளலாம். நீங்க இவங்களுக்கு காளகஸ்தி வழிபாடு செய்ய சொல்லுங்க, நல்ல மாற்றம் தெரியும்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேடம் வணக்கம் மேடம், தர்மபுரிலேருந்து சிவகாமி பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என்னோட பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பொண்ணோட பேர் பிரியவதனி, பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ம் பதினெட்டு ஒன்பது தொண்ணூத்தொன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம் காலை பத்து ஐம்பத்தஞ்சு.
பத்து ஐம்பத்தஞ்சு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆமாங்க. ராசி வந்து தனுசு ராசி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம், லக்னம் விருச்சக லக்னம்.
ம் ம் சரிம்மா, மகளுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
திருமணம் சம்மந்தமாக கேட்கலன்ட்டு, திருமணம் எப்போது அமையும்
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
சார்? வணக்கம் சார்.
இப்போ உங்கள் மகளுடைய ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் நிற்குதுமா.
ம்
காஞ்சி காமாட்சியை சென்று ஒரு முறை வழிபட சொல்லுங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பாதியில திருமணம் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி மழை தமிக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில வழக்கம் போல நம்ம எல்லா நிகழ்ச்சிகளையுமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் ஜோதிடம் சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பரிகாரங்கள் எங்களுக்காக எளிமையாக சொன்னீங்க. நேர்கள் கேட்ட ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸருக்கு பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்ன சந்திக்கலாம்.
ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.